சண்டையிலே எங்க போனாலும் சிங்கக்குட்டி மாதிரி சீறி போவோம்.
சண்டையிலே எங்க போனாலும் சிங்க குட்டியை போலே சீறி போவீங்க.
எங்க கும்பலை பார்த்தா யாரும் பேச மாட்டாங்க.
உங்க கும்பலை பார்த்தா யாரும் வாய் தரக்கூடாது.
யாருன்னா மீறி பேசுறாங்க, ஏய் கும்பலில் இன்னைக்கு யாருன்னா பேசுறாங்கன்னா உனக்கு தான் வர.
பேசுறாங்க. ஓ எனக்கு தான் ஓத.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அவங்க பேச அவங்க பேசுனா அவங்க பேசுனா
தினத்திலே ஏய் உனக்கு தான் வந்து
யாருன்னா பேசுனாங்கன்னா உனக்கு தான் உத குமுறு.
எனக்கு தான் ஓத.
யாருமே வாய தரக்கூடாது, மூச்சு விடக்கூடாது.
தரக்கூடாது, மூச்சு விடக்கூடாது.
மூச்சு விட்டா ஒரே அடி.
மகாராஜா சரி
ஏய்
ஏன்
பேசக்கூடாது, மூச்சு விடக்கூடாது.
ஆமா, ஏய்
யாருன்னா மீறி பேசுனாங்க கும்பலா சேர்ந்து அவங்க அம்மா தாலி நிற்க வச்சு அறுத்து விடுவோம்.
பேசுறாங்க அதான் தாலியா இருக்கிற மாட்டேங்குது. நீங்க
எங்க எதிர யாரும் பேசக்கூடாது, யாரும் நல்லா இருக்கக்கூடாது.
பேசக்கூடாது, நல்லா இருக்கக்கூடாது.
நான் ஒருவனையே நல்லா இருக்கணும்.
நீ ஒருவனே நல்லா இருக்கணும்,
பார்க்க நான் பார்த்தனா அது பட்டு போகணும்.
பட்டு போகணும்.
என் உள்ளம் அது மாதிரி உள்ளம்.
அப்பேற்பட்ட உள்ளம்.
ம்.
பால் மிட்டாய், பம்பாய் மிட்டாய், பத்து ரூபாய்க்கு சவுக்கு லைட்டு, பத்து ரூபாய்க்கு சவுக்கு லைட்டு, பூ மிட்டாய், குச்சி மிட்டாய், பூ மிட்டாய், குச்சி மிட்டாய், சா மிட்டாய், கபு மிட்டாய், மிட்டாய் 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 வாங்க மிட்டாய். என்னம்மா நல்லா நல்லா நல்லா
வணக்கங்க. என்ன வியாபாரியோ?
மிட்டாய் வியாபாரம், பால் மிட்டாய், பம்பாய் மிட்டாய், சவுக்கு லைட்டு, பத்து ரூபாய்க்கு.
ஓ மிட்டாய் வியாபாரம். பால் மிட்டாய், பம்பாய் மிட்டாய், சவுக்குலேட். சாக்லேட்டுப்பா, சவுக்குலேட்டுன்ற சாக்லேட்டு.
எப்படின்னா அதுக்கு முன்னாடி பஸ் ஸ்டாண்டில் கடை வச்சிருந்தேன்.
ஆ ஆ பஸ் ஸ்டாண்டில்.
ஆமாம், காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டில்.
ஆ ஆமாம்.
ஆனால் என்னை பார்த்த உடனே பக்கத்தில் எல்லா கடையாக வீடு போச்சு.
பார்த்த உடனே எல்லா கடையும் ஆகி போச்சு.
சென்னை பக்கத்தில் பட்டினம் போனேன்.
ஆமா, சென்னை பக்கத்துல பட்டம்.
ஆமாம்,
ஏன் பட்டம் பக்கத்துல சென்னைக்கு போலியா?
அங்கே தான் போனேன்.
அங்க போன
அங்கே மம்டி ரோடு, மம்டி ரோடு,
மம்டி ரோடு இல்லப்பா, மம்டி ரோடு நான் சொல்லுவேன். சரி சொல்லு, எப்படியா ஒண்ணு Mount road கடையை வச்ச
ஆ mount road, mount road. அங்கே போய் கடை வச்சேன். பாஞ்சு பேர் வச்சு வேலை செய்கிறேன்.
பாஞ்சு பேர் வச்சு வேலை செய்யற, அமோகமா நடக்குது வியாபாரம்.
நல்லா அமோகமாக வேலை, அருமையாக வியாபாரம். ஒரு நாளைக்கு ஒரு லட்ச ரூபாய் நல்ல களை கட்டுறேன்.
ஓ ஒரு லட்சம் ரூபாய் எல்லாம் கட்டுற, பெரிய சமாச்சாரம்.
ம் இது ஏன் வந்தா துரியோதன மகாராஜா வீட்டுக்கு வாடகையாக நான் தான் மிட்டாய் குடிக்கிறது பழக்கம்.
ஏன் பழக்கம்? அதனால அங்க போனோமா?
அதனால இந்த தினம்.
நீ அங்க போனோம்.
ஆமாம்.
என்று தினம் போகக்கூடாது.
யோ யாராட்டியா?
யோ போகக்கூடாது. ஆனா போவன்னு சொன்ன தெரியுதா? ஓ போய் வாயா, போகக்கூடாதியா, போகக்கூடாதியா, போகக்கூடாது.
யோ போயா போயா போயா.
போடு போடு போடு.